பொதுவாக மகாளய அமாவாசை என்பது புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை ஆகும். இந்த புரட்டாசி மாத அமாவாசை நாளன்று இறைவனை எவ்வாறு மனம் குளிரச் செய்து அருளை பெறலாம், நம் முன்னோர்களின் அருளை எவ்வாறு பெறலாம், மேலும் காகங்களுக்கு உணவு வைத்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். மகாளய அமாவாசையின் முக்கியத்துவமாக சில முறைகள் பார்க்கப்படுகின்றது. அதில் பித்ரு தர்ப்பணம் என்பது முதலாவதாக உள்ளது. பித்ரு தர்ப்பணம் என்பது புரட்டாசி அமாவாசையன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திருப்பிண்டம் போன்ற சடங்குகள் செய்வதாகும். அமாவாசை நாளன்று பித்ருக்கள், அதாவது முன்னோர்கள் பூமியில் வந்து தங்கள் சந்ததியினரிடமிருந்து அரிசி, தண்ணீர், பிண்டம், தானம் போன்றவற்றை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்பப்படுகிறது. மேலும் இச்செயல் ஒரு பாவநிவர்த்தியாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை நாளில் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தால் பாவங்களை தீர்க்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அடுத்ததாக மகாலய அமாவாசையன்று விஷ்ணு பெருமானின் அருளை பெறுதல். புரட்டாசி மாதமே விஷ்ணுவிற்கு உகுந்த மாதம் என்று கருதப்படுகிறது. மகாலய அமாவாசையன்று கள்ளழகர் என்ற திருமலிருஞ்சோலை அழகர், திருப்பதி வெங்கடேச பெருமாள் போன்ற விஷ்ணு தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். எனவே அமாவாசை நாளில் விஷ்ணுவையும் முன்னோர்களையும் சேர்த்து வழிபடுவது இரட்டிப்பு பலன்களைத் தரும். அடுத்ததாக மகாலய அமாவாசையன்று செய்ய வேண்டிய சடங்குகள். முதலில் அந்திய பூஜை தர்ப்பணம். அமாவாசையன்று கங்கை தண்ணீர் அல்லது தூய்மையான தண்ணீர், எல், தர்ப்பை கொண்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இரண்டாவது தானம். ஏழைகளுக்கு உணவு, துணி, அன்னதானம் செய்வது புண்ணியத்தை கொடுக்கும். மூன்றாவது விஷ்ணு வழிபாடு. புரட்டாசி அமாவாசையன்று வெங்கடேச பெருமாளுக்கு துளசி மாலை பிரசாதம் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை அந்த நாளில் ஜபிப்பது மிகுந்த பலனைத் தரும் என்று கூறப்படுகிறது. நான்காவது விரதம் மற்றும் அன்னதானம். சிலர் அந்த நாள் முழுவதும் உண்ணாவிரதமோ அல்லது எளிய சைவ உணவோ மட்டுமே உண்டு விரதம் இருப்பார்கள். பிறரின் பசியாற்றச் செய்வது அன்னதானம், அது மிக மிகச் சிறந்த புண்ணியமாகும். மகாலய அமாவாசையில் இவ்வாறு செய்வதால் கிடைக்கும் பலன்கள். மகாலய அமாவாசையில் முன்னோர்களை வேண்டுவதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியம், செல்வம் அதிகரிக்கும். பாவங்கள் நீங்கி விஷ்ணுவின் அருள் கிட்டும். பித்ரு தோஷம் குறையும். இந்த நாளில் பித்ருக்களுக்கு செய்யப்படும் தர்ப்பணம், சிராத்தம் போன்றவை வருடம் முழுவதும் செய்யப்படும் வழிபாடுகளை விட பல மடங்கு புண்ணியம் தரும். புரட்டாசி மாதம் பெருமாளின் மாதம் என்றாலும் அமாவாசை நாளில் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாக கருதப்படுகிறது. சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி பித்ருக்களை துதிப்பது பித்ருதோஷம் நீங்க வழிவகுக்கும். அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருப்பதால் ஆன்மீக சக்தி அதிகரிக்கிறது. அதனால் அந்த நாளில் தியானம், ஜபம் செய்தால் சாதாரண நாளை விட பல மடங்கு பலன் கிடைக்கும். புரட்டாசி அமாவாசை அன்று செய்யப்படும் அன்னதானம் பித்ருக்களுக்கு நேரடி வழிபாடு செய்ததற்கு இணையானது என்று சாஸ்திரம் கூறுகிறது. மேலும் மகாலய அமாவாசை புதிய தொடக்கத்திற்கு ஏற்ற நாள் என்று கூறப்படுகிறது.
பொதுவாக அமாவாசை நாட்களை புதிய வேலைகளுக்கு பரிந்துரைக்கவில்லை. ஆனால் புரட்டாசி அமாவாசை அன்று பித்ருக்களின் ஆசீர்வாதத்துடன் நல்ல துவக்கங்கள், யோசனைகள் செய்யலாம் என்று கூறப்படுகிறது. மொத்தத்தில் புரட்டாசி அமாவாசை என்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறும் மிகச் சிறந்த நாள். அதே சமயம் விஷ்ணு, சிவன் இருவரின் அருளையும் பெறும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். அடுத்ததாக அமாவாசை நாளன்று காகங்களுக்கு ஏன் சாதம் வைக்கின்றோம்? காகங்கள் நாம் வைத்த உணவை உண்டால் என்ன பலன் என்று பார்க்கலாம். பொதுவாக காகங்கள் நம் முன்னோர்களின் பிரதிநிதியாக பார்க்கப்படுகிறது. காகங்கள் பித்ருக்களின் பிரதிநிதிகள் என்றும், காகங்கள் பித்ருக்களின் தூதர்கள் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. காகங்களுக்கு உணவளிப்பது பித்ருக்களுக்கு நேரடியாக உணவளித்ததற்கு இணையாக கருதப்படுகிறது. நாம் வைத்த உணவை காகங்கள் உண்டால் முன்னோர்கள் திருப்தியடைந்து ஆசீர்வாதம் தருவார்கள் என நம்பப்படுகிறது. பித்ருக்களை நினைத்து செய்யும் இந்த வழிபாடு பாவங்களை நீக்கி குடும்பத்தில் நல்ல நிலையை உண்டாக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் காகங்களுக்கு எப்படி சாதம் படைக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். அமாவாசை அன்று சுத்தமான பாத்திரத்தில் சாதம் சமைத்து அதில் பருப்பு, பச்சடி, சுண்டல் அல்லது எளிய சைவ சமையலையும் சேர்த்து வைக்கலாம். அதில் வெங்காயம், பூண்டு சேர்க்காமல் செய்வது சிறப்பு. முதலில் அந்த உணவை பித்ருபியோ நம என்று சொல்லி பித்ருக்களுக்கு மனதில் சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பின் வீட்டின் வெளியில் தோட்டம், மாடி அல்லது தெருவோரம் சுத்தமான இடத்தில் ஒரு இலை அல்லது பாத்திரத்தில் அந்த உணவை வைக்கவும். அந்த உணவை காகம் வந்து உண்டால் அது பித்ருக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அர்த்தம். மேலும் இன்னும் சில சிறப்பு நம்பிக்கைகள். காகம் உடனே வந்து உணவை உண்டால் பித்ருக்கள் திருப்தியடைந்தார்கள் என்றும், சில சமயம் வேறு பறவைகள் அல்லது நாய்கள் அந்த உணவை உண்டாலும் அது நல்ல அறிகுறியே, பித்ருக்கள் ஆசீர்வாதம் தருவார்கள் என்று நம்பப்படுகிறது. காகம் உணவை தொடாமல் பறந்துவிட்டால் கூட மனதில் குறை கொள்ள வேண்டாம், அது அவர்கள் வேறு இடத்தில் அருளை பெற்றார்கள் என்று கூறுவதாக கருத வேண்டும். மொத்தத்தில் புரட்டாசி அமாவாசை அன்று காகங்களுக்கு சாதம் வைப்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறும் முக்கிய வழிபாடாகும். நன்றி.